அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு Gold rate என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கோல்டோட ரேட் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். இன்னைக்கு கோல்டோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாங்க. இருபத்தி நாலு கேரட் தங்கம் விற்க விற்பனை செய்யப்படுங்க. நேற்றைய விலையோட இன்றைக்கி கம்பேர் பண்ணுறப்ப கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொண்ணூறு ரூபாய் விலை வித்தியாசம் இருக்குங்க. அதாவது இன்றைக்கி உங்களை நீங்கள் கோல்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாயானது மிச்சமாகும். அப்போ நேற்றுக்கு என்ன விலை வச்சுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து விற்பனை செய்யப்பட்டுருங்க. ஸோ இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படிங்கிற ரேட்டில் விற்பனை செய்யப்படுது. அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் அப்படின்னு விற்பனை செய்யப்படுச்சுங்க. ரெண்டு கிலோ கூடிய விலை வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாங்க. ஸோ தங்கம் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி விலை வீழ்ச்சி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குங்க பத்து கிராம் தங்கம் வாங்குறதுக்கு. அப்போ ரொம்ப ரொம்ப ஒரு லோவான ஒரு அமௌண்ட்டு தான். உங்களுக்கு தங்கம் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இன்றைக்கி நாளை வந்து நீங்கள் பயன்படுத்தாமல் தங்க தங்கத்தை விற்பனை செய்யறதுக்கான நாளாக வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.